வணக்கம் Chennai_makkalae, நம்ம சென்னையில் உள்ள பெருங்குடியை பற்றி பார்க்கலாமா? நம்ம எல்லாருக்குமே பெருங்குடியை வணிகத்தில் சிறந்த ஊராகவும் தகவல் தொழில்நுட்பத்தில் சிறந்த ஊராகவும் தான் தெரியும். ஆனால் பண்டைய காலத்தில் இந்த ஊரை ஆன்மீகத்தில் சிறந்து விளங்கிய ஊராக தான் மக்களால் கருதப்பட்டது மக்களே. முதல்ல இந்த பெருங்குடி என்ற பெயரை பெருமுடி, திருப்பெருமுடி என்ற பெயரை தான் அழைச்சாங்க. பின்னர் காலப்போக்கில் மக்களால் பெருங்குடி என்று அழைக்கப்பட்டது. இந்த ஊரில் அமைந்துள்ள உலக வர்த்தக மையம் தகவல் தொழில்நுட்பத்தோட அடையாளமாக கருதப்படுது. இந்த பெருங்குடியை சுற்றி நிறைய ஐடி பார்க்கும் நிறைய ஐடி கம்பெனிகளும் அமைஞ்சிருக்கு. என்னதான் இந்த ஊர் வணிகத்தில் சிறந்து விளங்கியிருந்தாலும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைஞ்சிருந்தாலும் இந்த ஊரில் உள்ள மக்கள் இன்னும் கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறாங்க. அது ஏன்னா இந்த ஊரில் அமைந்துள்ள குப்பை கிடங்கு தான் மக்களே. இந்த குப்பை கிடங்குனால நிறைய மக்கள் சுவாச பிரச்சனைகளாலும் மூச்சு திணறலாலும் பாதிக்கப்பட்டு தான் வராங்க. இதற்கான ஒரு முடிவை இன்னும் தமிழக அரசு இதுவரை கொண்டு வரல மக்களே. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் பெருங்குடியாக இருந்தால் இந்த குப்பை கிடங்கை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. மறக்காமல் இந்த வீடியோவை சென்னையில் உள்ள நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.